வணக்கம். Makkal Sattam News. Salem Relief Life Care 3ஆம் ஆண்டு விழா. Salem Relief Life Care Trust குடிபோதை சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையத்தின் 3ஆம் ஆண்டு விழாவானது குரங்கு சாவடி பெருமாள் மலை அடிவாரத்தில் உள்ள சிலம்பொலி ஹாலில் நடைபெற்றது. ரிலீஃப் லைஃப் கேர் ட்ரஸ்ட் நிறுவனர் ரஞ்சித் குமார் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தொழில் சங்கம் மாநில தலைவரும் ஹியூமன் ரைட்ஸ் மண்டல அணி தலைவருமான மகாலிங்கம், டாக்டர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் செவிலியர்கள் ராதிகா, கனிமொழி, மனநல ஆலோசகர் நிவேதினி, கண்காணிப்பாளர்கள் கண்ணன், குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக பொது மருத்துவர் டாக்டர் பிரபாகரன் கலந்து கொண்டு மது நோயாளிகளுக்கு சிறப்புரையாற்றினார். சமூக ஆர்வலர் முருகன், யோகா ஆசிரியர் செல்வகுமார், மனநல மருத்துவர் டாக்டர் விஜய் மதுவிலிருந்து எவ்வாறு தம்மை காத்துக்கொள்ள வேண்டும், அதனை முழுவதும் எவ்வாறு மறக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
ராதிகா அம்மாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துட்டு நல்லா 66 வயசு. வேறு ஆளுங்களாக இருந்தால் சேர்த்த மாட்டாங்க. வயசான காலத்தில் எப்படி பராமரிக்கிறோம்னு சொல்லி சேர்த்த மாட்டாங்க. ஆனால் இவங்க சேர்த்திட்டு நல்வழிப்படுத்தி இப்போ வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறோம். ஒரு வாரமாக வந்துட்டு எந்த ஒரு குடி எதுவுமே கிடையாது. அதை பற்றி எதுனா அதெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டாரு. என்ன கொஞ்சம் மைண்டில் வந்துட்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகியிருக்காரு. இது மாதிரி ஒரு நல்ல பணிகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏற்காட்டுக்கு மேலெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரிலீஃப் கேர் இருக்குன்னு கேள்விப்பட்டோம். ரிலீஃப் கேர்னா இதுதான் அருமையாக பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாத எங்கள் அப்பாவுக்கு மனநிலை சரியில்லை. நான் வந்துட்டு அந்த கீழ்ப்பாக்கம்னா எல்லாமே மனநலம் இல்லை, அயனாவரத்தில் தான் இருக்குது. அங்கே கூட்டிகிட்டு போகலான்னோம். அப்புறம் தான் கேள்விப்பட்டேன், அங்கே இருக்கிறவங்க ரெண்டு பேரும் குணப்படுத்த முடியாமல் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் ஆகி நல்லா ஆனது கதை. அது மாதிரி நிறைய பேரை வந்துட்டு திருத்தி நல்வழிப்படுத்தணும்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி பேச வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி.